வணக்கம். வந்தார்கள் வென்றார்கள். எழுதியவர் கார்ட்டூனிஸ்ட் மதன். பாகம் 18இன் இரண்டாம் பகுதி. எதிர்ப்பு முட்கள். இரத்தத்தால கோலம் போடப்பட்ட படிக்கட்டில் ஏறி சென்று அரியணையில் அமர்ந்த ஷாஜகானால சில மாதம்தான் நிம்மதியாக அமர முடிந்தது. உரையில் போட்ட வால்ல ஈரம் உலர்வதற்குள் புதிய சக்கரவர்த்தியை எதிர்த்து பல இடங்கள்ல இருந்து வெடித்தது ரெண்டு புரட்சிகள். இந்த முறை வெளியிலிருந்து எதிர்த்தவங்களில் ஒருத்தர் வந்து இந்து, இன்னொருத்தர் வந்து முஸ்லிம். ஜஹாங்கீர் கேட்டுக்கிட்டதுக்காக அக்பரோட அருமை தோழர் அப்துல் ஃபசலை வஞ்சகமாக வழிமறித்து கொன்ற ராஜபுத்திர தலைவர் வீர்தேவ் சிங்கோட மகன் தான் ஜஜ்ஜார் சிங் தேவ். இப்போ இவர் குறி வச்சது ஜஹாங்கீரோட மகன் ஷாஜகானுக்கு. ஆக்ராவுக்கு சுமார் 100 மைல் தொலைவில் உள்ள ஓச்சா ராஜ்யத்தை ஆண்டு வந்திருந்த இவர் ஜஜ்ஜார் ஒரு படை திரட்டிக்கிட்டு முகலாய படையை எதிர்த்து நின்னாரு. படையோடு கிளம்பினார் ஷாஜகானோட 16 வயது நிரம்பிய மகன் அவுரங்கசீப். இவர் தலைமையில 20,000 வீரர்களோட அலையென முன்னேறி வந்து முகலாய படையை கண்டு கலங்கி போனாங்க ஜஜ்ஜார். காட்டுக்குள்ள இவர் தப்பி ஓட மாட்டிக்கிட்ட அவரோட மகன்கள் சிறைப்படுத்தப்பட்டாங்க. ஜஜ்ஜாரின் ஒரு மகன் சிறுவன் துர்காபன் முகலாயர்களால் மதமாற்றம் செய்யப்பட்டார். அரண்மனை பெண்கள்லாம் ஷாஜகானோட அந்தப்புறத்துக்கு பணிப்பெண்களாக அனுப்பப்பட்டாங்க. ஜஜ்ஜாரோட மற்ற இரு மகன்கள் சிறையில் தள்ளப்பட்டாங்க. சில நாட்கள் கழித்து அந்த இளைஞர்கள் மதம் மாற போறீங்களா இல்லை மரணத்தை தழுவ போறீங்களா என்று கேட்டாங்க. இரு இளம் கைதிகளும் ரெண்டாவது தேர்ந்தெடுத்தாங்க. இப்படியாக அக்பர் மெனக்கெட்டு கட்டு வைத்த மத ஒற்றுமை கோட்டையில ஷாஜகானோட ஆட்சியில விரிசல் ஏற்பட்டது ஒரு விபரமான நிகழ்ச்சி தான். ஆனா அவுரங்கசீப்போட காலத்துல கோட்டையே சரிந்தது வேறு விஷயம். மத்திய பிரதேச காட்டு பகுதியில் ஒளிஞ்சிட்டு இருந்த ஜஜ்ஜார் அங்கே வசித்த காட்டுவாசிகளோட ஏற்பட்ட தகராறுல கொடூரமாக கொல்லப்பட்டாரு. காட்டுக்குள் கிடந்த அவரோட உடலை கண்டெடுத்த ஒரு முகலாய வீரன் இறந்தவரோட தலையை ஏக மகிழ்ச்சியோட வெட்டி எடுத்துட்டு வந்து ஷாஜகானுக்கு அனுப்புறாரு. மக்கள் பார்வைக்காக சில நாட்கள் கோட்டை வாசல்ல கூர்மைப்படுத்தப்பட்ட ஒரு மூங்கில் கம்பத்துல செருகப்படுகிறது அவருடைய தலை. இன்னொரு தலைவலி யாருன்னா இஸ்லாமிய வீரர் கான்ஜஹான் லோடி. இவர் முகலாய சக்கரவர்த்தியின் கீழே நிறைய ஆப்கானிஸ்தானத்தை சேர்ந்தவர்கள் அடக்க ஒடுக்கமாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. இருந்தாலும் இவங்களோட மனசுல ஒரு காலத்துல டெல்லியில் அமர்ந்து ஆட்சி புரிந்தவர்கள் தானே நாமன்ற ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருந்தது. இதில் கான்ஜஹான் லோடியும் ஒருத்தர். இவர் முகலாய பேரரசை எதிர்த்து புரட்சி கொடி நாட்டினார். ஜஹாங்கீர் இறந்ததை தொடர்ந்து நிகழ்ந்த குறுகிய கால குழப்பத்தை இவர் பயன்படுத்திக்கிட்டாரு. பிரச்சனை பண்ணிய கான்ஜஹான் லோடியை அழைச்சி ஷாஜகான் பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தினாரு. இதுக்கு நடுவில் அரசு பணத்தில் புகுந்து விளையாடியதற்கான குற்றச்சாட்டுகளும் கான்ஜஹான் மேல இருந்தது. இதை நினைச்சு அவர் தாம் சிறைப்படுத்தப்பட்டு விடுவோமோ என்று அஞ்சினார். ஒரு நாள் இரவு ஆக்ரா அரண்மனையிலிருந்து தப்பி ஓடிவிட்டார். உடனே முகலாயப்படை இவரை துரத்திக்கிட்டு போச்சு. உடனே இவர் ஜஜ்ஜார் ராஜ்யத்துக்குள்ள தஞ்சமடைந்தார். அங்கிருந்த ஒரு ராஜா இவரை யாராலும் சுலபத்தில் தொடர முடியாத மலைப்பாதைகள் வழியா லோடியை அனுப்பி தப்பிக்க வைத்தும் பலனளிக்காமல் போனது. காட்டிலையும் மேட்லேயும் அந்த ஆப்கானிய வீரர் அலைய முகலாய படை சற்றும் தளராமல் துரத்தியது.
வேறு வழியாக நெருங்கிய நண்பர்களும் அவரோட அடங்கிய ஒரு குழுவும் முகலாய படைகிட்ட மாட்டிக்கிச்சு. எல்லாரோட தலையும் சீவப்பட்டது என்று தகவல் வந்து சேர்ந்தது. கான்ஜஹான் நம்பிக்கை இழந்து துவண்டு போனார். தன் கூடவே வந்த தன் வீரர்களை பார்த்து, எங்கேயாவது சென்று நீங்கள் தப்பிச்சுக்கங்க, என்னை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்று கூறினார். இருந்தாலும் பலர் பிரிந்து சென்றார்கள். சிலர் அந்த சோதனையான நேரத்திலையும் அவர் கூடவே இருந்தாங்க. கடைசியில் அவர்களை சூழ்ந்து கொண்ட முகலாய வீரர்கள் செலுத்திய ஈட்டிகள் அந்த ஆப்கானிய வீரரின் உடலை குத்தி கிழித்தது. கடைசி வரை போரிட்டு வீரமரணம் அடைந்தார்கள் கான்ஜஹானின் வீரர்கள். துண்டிக்கப்பட்ட 100க்கும் மேற்பட்ட தலைகளோடு ஆக்ரா திரும்பிய ஷாஜகானோட பட கோட்டை வாசலில் எல்லோருடைய தலைகளையும் மூங்கில் கழிகளில் ஏற்றி ஆனந்தப்பட்டது. உறவினர் எதிர்ப்பு, உள்நாட்டு புரட்சியெல்லாம் அடுத்தடுத்து நடந்துட்டு இருக்க வங்காளத்தில் சில ஆண்டுகளாகவே ஏராளமான போர்த்துகீசியர்கள் தங்கி உப்பு வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. ஜஹாங்கீர் காலத்திலிருந்தே வங்காளத்தில் உப்பு வியாபாரம் செய்ய போர்த்துகீசியர்களுக்கு லைசன்ஸ் வழங்கப்பட்டிருந்தது. இவர்களை பற்றி வியாபாரிகளிடமிருந்து டெல்லி கஜானாவுக்கு பல ஆயிரக்கணக்கில் வரிப்பணம் வந்ததால் ஷாஜகான் இவர்களை பற்றி கவலைப்படவில்லை. இவர்களுடைய நடவடிக்கைகளிலும் தலையிடவில்லை. இதனால் குளிர்விட்டு போன போர்த்துகீசியர்கள் ஏதோ கொள்ளைக்காரர்கள் ஸ்டைலில் சுற்றுப்புற ஊர்கள்லாம் திடீர் பிரவேசம் செய்வதும் அப்பாவி மக்களை மிரட்டி தண்டல் வசூலிப்பதிலும் ஈடுபட்டாங்க. இதோடு நிறுத்திக்காம நூற்றுக்கணக்கில் ஏழை மக்களை அடிமைகளாக வசப்படுத்தினாங்க. கிறிஸ்துவ பாதிரியார்களை வைத்து மதமாற செய்தார்கள். கொழுத்து போன இவர்களின் அராஜகம் அதிகரித்தது. வங்காள ஊர்களில் துப்பாக்கி ஏந்திய போர்த்துகீசியர்கள் கும்பல் கும்பலாக நுழையிறதும் பெண்களையும் வயதானவர்களையும் பணைய கைதிகளாக பிடிச்சு வச்சுக்கிட்டாங்க. இப்படிப்பட்ட பரிதாப நிகழ்ச்சிகள்லாம் நடந்தது. ஒரு வழியாக ஷாஜகானோட காதுக்கு இது போய் சேர்ந்தது. உடனே கொதித்து போனார் பாதுஷா. உடனடியாக டெல்லியிலிருந்து ஒரு படையை அனுப்பி 3 மாதங்கள் வங்காளத்தில் தங்கி போர்த்துகீசியர்களை புரட்டி எடுத்தார்கள் முகலாய வீரர்கள். நிலைமை தலைகீழானது. போர்த்துகீசியர்கள் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக முகலாய தளபதிகளுக்கு லட்சக்கணக்கில் லஞ்சம் தர முயன்றும் அதிலும் தோல்வி அடைந்தனர். டெல்லி படையின் வாட்கள் சுழன்றன. துப்பாக்கிகள் தொடர்ந்து இயங்கின. மொத்தம் இருந்த போர்த்துகீசியர்கள் 10,000 பேர். ஆண் பெண் என்று சுமார் 5,000 பேர் பிடிக்கப்பட்டனர். இந்தியாவில் கிறிஸ்துவ மதத்தை பரப்புவதற்காக இவர்கள் கொண்டு வந்திருந்த நூற்றுக்கணக்கான விக்கிரகங்கள் பிற்பாடு முகலாயர்களால் உடைக்கப்பட்டு யமுனை நதியில் வீசப்பட்டது. இந்த ஒட்டுமொத்த அதிரடி தண்டனைக்கு பிறகு போர்த்துகீசியர்கள் கப்சிப் என்று அடங்கி போனார்கள். இதற்கிடையே டெல்லிக்கு அடங்காமல் சுதந்திரமாக செயல்பட்டு கொண்டிருந்த அகமதாபாத், பீஜப்பூர், கோல்கொண்டா அரசுகளை வழிக்கு கொண்டு வர தெற்கு நோக்கி படையெடுத்தார் ஷாஜகான். ஆண்டு 1631. ஷாஜகானை நிலைகுலைய வைத்த அந்த கொடுமையான சோகம் நிகழ்ந்தது. அவளுக்காக. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.